இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஒளியின் பிறப்பிடமே, உம்மை துதிக்கின்றேன். என் வாழ்வின் மீட்பின் சிகரமே, உம்மை துதிக்கின்றேன். என் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தியவரே, நன்றி கூறுகின்றேன். காரிருளில் நடந்து வந்த மக்களுக்கு ஒளியாக வந்தீர் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நானும் என் பாவ வாழ்வை விட்டு பரலோக வாழ்வில் வாழ கற்றுத்தாரும் ஏசையா. என்னை நாடுகின்றவர்கள் எல்லோரும் என்னிடம் வந்து சேருங்கள், என் கனிகளால் நிரப்பப்படுவீர்கள் என்று அழைத்தவரே, நானும் உம்மில் அதிக அன்புடன் தேவ பக்தியுடன் உம்மில் நிலைத்திருக்கும் வாஞ்சையை எனக்கு தாரும். அதன் வழியாக உமது அருட்கொடைகளாலும் கனிகளாலும் நிரம்பி உம்மை மற்றவர்களுக்கு அறியச் செய்யும் மகனாக வாழும் வரத்தை தாரும். ஆண்டவரே இயேசுவே, என் இன்றைய நாளை பொறுப்பெடும். நீர் பிறந்த மீட்பின் நாளில் உமது சாயலாக என்னை வாழ பழக்கும். என்னை உம் அன்பாலும் கருணையாலும் வழிநடத்தும். அன்னை மரியாவின் பரிந்துரையும் பாதுகாப்பும் என் குடும்பத்துடன் இருக்க வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.